ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான முட்டை மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி நம்ம சுட சுட சாதத்தோட இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் நம்ம. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அந்தளவுக்கு நம்ம கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு இரும்பு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, பிரிஞ்சி இலை, சோம்பு கொஞ்சம், அனாசிப்பூ, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா நம்ம அது பொரியிற வரைக்கும் நம்ம விட்டுடலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துறேன். நீங்கள் இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா உங்களோட அந்த கிரேவிக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு வெங்காயம் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு அதிகமான கிரேவி தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வெங்காயம் சேர்த்திக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நம்ம சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்றத விட இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த கிரேவி. சாதத்தோடு பிசைஞ்சு சுட சுட ஊட்டி விட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாத்தோட வச்சு சாப்பிட்றதுக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய், வெங்காயம், பூண்டு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், சோம்பு, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்ச எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களோட கிரேவிக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டை நம்ம பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம சேர்த்த ஸ்பைசஸ்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் அரைச்சதை ஊற்றிட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே பார்த்திங்கன்னா நம்ம முட்டை வேக வச்சு எடுத்திருந்ததை லைட்டாக அந்த எட்ஜில் இந்த மாதிரி கிராஸ் பண்ணிவிட்டு சேர்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த கிரேவியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அப்போ தான் உள்ளே அந்த முட்டையில் நல்லா நமக்கு இறங்கும். நல்லா காரம் எல்லாமே அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் முட்டை கிரேவி. இது ரொம்பவே ஈஸிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டோம் அப்படின்னா சூப்பரான முட்டை கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு அந்த கிரேவிலாம் நமக்கு கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. சூப்பரான செமி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லா திக்காகணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் சிம் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா திக்காயிருங்க. நான் இன்றைக்கி சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுனால இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். Okay friends, bye.